அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். குரு தரும் யோகம் உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணும். நல்ல நிலைமைங்கிறது ஆட்சியாக இருக்கலாம், அல்லது உச்சமாக இருக்கலாம், அல்லது மூல திரிகோண வீட்டில் இருக்கலாம். எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாத, பாதகம் இல்லாத குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருப்பது ஜாதகருக்கு பலம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது குறிப்பாக 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், லக்னபாவம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்களில், அதாவது கேந்திரங்கள் என்று சொல்லப்படுகின்ற 1 4 7 10, திரிகோணங்கள் என்று சொல்லப்படுகின்ற 5 9 மற்றும் 2ஆம் இடங்களில் குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் நல்ல பலமோடு அமைந்திருந்தால் அது ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. லட்சுமி கடாட்சம் இந்த அமைப்புடைய ஜாதகரிடம் இருக்கும் என்பது பொதுவான தகவல். ஏன்னு கேட்டிங்கன்னா, கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ குரு பகவான் வலுவாக இருப்பது ஜாதகருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகின்ற குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் தனக்காரகன் குரு இருப்பது என்பது ஜாதகருக்கு மிகப்பெரிய பண வரவையும் தனவரவையும் ஈட்டித்தரும் அமைப்பாகும் அப்படிங்கிறது எல்லாமே பொதுவான தகவல் தான். இப்போது குரு தன் வீட்டை தானே பார்த்தாலும் அந்த பாவங்கள் வலுப்பெறும். ஆட்சி பெற்ற குரு பகவான் அல்லது உச்சம் பெற்ற குரு பகவான் மேற்சொன்ன இடங்களை பார்த்தாலும் ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் யோகமும் காத்திருக்கிறது என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மொத்தத்தில் ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலைமையில் இருந்திருந்தால் அந்த ஜாதகம் எந்த வகையிலாவது ஜெயித்து விடும் அப்படிங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.